கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. சங்கீதம் 90 12வது வசனம். நாங்கள் ஞான இருதயமுள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும். இந்த 90வது சங்கீதத்தை யார் எழுதினா என்று சொன்னால், தேவனுடைய மனிதனாகிய மோசேயின் ஜெபம். மோசே இப்படியாக ஜெபிக்கிறார், ஆண்டவரே, எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை, நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் எப்படி கடந்து போகிறோம், எப்படி நாங்கள் நேரங்களை நாங்கள் செலவழிக்கிறோம், நல்லா நீங்கள் கவனிங்க பாருங்க. எகிப்திலிருந்து கானான் தேசத்துக்கு ஜனங்கள் போயிருந்தார் என்று சொன்னால் 40 நாட்களில் அவங்க போயிருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு வருஷமும் கடந்து போய்விட்டார்கள். காரணம் என்னன்னு கேட்டால், இடைவெளியில் கர்த்தர் தம்முடைய கட்டளைகளை தம்முடைய வார்த்தைகளை ஜனங்களுக்கு அவர் சொல்லும்போது அதை அவர்களுக்கு கீழ்ப்படிவதில்லை. கர்த்தர் சொன்ன அந்த வார்த்தைகளுக்கு மாறாகவே ஜனங்கள் செயல்படுவார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் கூட கர்த்தர் நமக்கும் கூட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருஷமும் புது புது வாக்குத்தத்தங்களை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். நம்மளாம் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்தில் 2 வருஷத்தில் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டிய நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 30 வருஷமாச்சு கர்த்தரிடத்துலேருந்து ஆசீர்வாதத்தை என்ன செய்ய பெற்ற முடியல. ஆனால் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியை நாம் தேடுகிற வரைக்கும் கர்த்தர் நமக்கு எதுவுமே கொடுக்க மாட்டார். கொடுப்பார், நமக்கு உணவு கொடுப்பார், உடை கொடுப்பார். ஆனால் மற்றவங்களுக்கு நம்ம கொடுக்கத்தக்கதாக நம்ம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? உண்மையான மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். தேவன் கூப்பிடும் காக்கை குஞ்சுகளுக்கும் ஆகாரத்தை தருகிற தெய்வம். உணவுக்கும் உடைக்கும் கவலை இருக்காது. ஆனால் நாம் செழிப்பாக வாழ வேண்டும் அல்லவா? மற்றவங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நம்ம வாழ வேண்டும். அதுக்கு கர்த்தர் நம்மளை என்ன செய்ய வேண்டும்? ஆசீர்வதிக்கணும். நீயே கடன் வாங்காதிருப்பாய், நீயே கடன் என்னது கொடுப்பாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நம்ம பரிபூரணமாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் உண்மையுள்ள மனிதர்களாக நம்ம என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படுகிற ஜனங்களாக இருக்க வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்கள் செய்த அதே பாவத்தை இந்த நாட்கள் நம்ம செய்திடக்கூடாது. அன்னைக்கு என்ன ஜனங்கள் செய்தார்கள்? இப்படித்தான் 40 நாட்களில் பிரவேசிக்க வேண்டிய அந்த கானான் தேசத்தை அவர்கள் 40 வருடங்கள் ஆகிவிட்டது. இதில் இடையில கீழ்ப்படியாதவர்கள் வனாந்தரத்திலேயே மரித்து போய்விட்டார்கள். அதனால தான் மோசே சொல்லுகிறார், நாங்கள் ஞான இருதயம் உள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும். ஆண்டவரே, நீ வச்சிருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை அங்கே சீக்கிரமாக சுதந்திரத்துக்குள்ள எங்களுக்கு ஞானத்தை தாங்கப்பா. ஏதோ சாப்பிட்டோம் புசித்தோம் அப்படியே நாட்களை எப்படியோ போதா, ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு போகிறோமா வர்றோமா, நாமளும் மற்றவங்களைப் போல நம்ம ஆசீர்வாதமாக இருக்க வேண்டுமா? நாம் உண்மையுள்ள தெய்வத்தை சேவிக்கிறோம், உயிருள்ள தெய்வத்தை சேவிக்கிறோம். ஆனால் நம்மளை விட பக்கத்து வீட்டுக்காரங்க உலகத்தாங்க, இயேசுவை அறியாதவங்க எப்படி செழிப்பாங்க இருக்காங்க பாருங்க. நம்மளை விட எவ்வளவு வசதியாக காரில் போகிறதும் வர்றதும். ஆனால் நம்ம தேவன் ஜீவனுள்ள தேவன் அல்லவா? அப்போ நாமளும் அவர்களைப் போல நம்ம ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் அல்லவா? ஒவ்வொரு நாளும் நம்ம நாட்களை கடத்தக்கூடாது. ஆனால் நாம் மட்டும் கர்த்தர் ஆசீர்வதித்தார்னா 1000 தலைமுறைகளுக்கும் கர்த்தர் நம்மளை இரக்கம் செய்கிற தேவனாக இருக்கிறார். பேதுரு ஆண்டவரை பார்த்து சொன்னார், ஆண்டவரை எல்லாவற்றையும் விட்டு நாங்கள் பின்பற்றினோமே என்று சொல்ல தொடங்கினார். அப்பொழுது ஆண்டவர் சொன்னார், இம்மையிலே துன்பங்களோடு கூட 100 மடங்கு, மறுமையிலே நித்திய ஜீவனையும் என்ன செய்வீங்க, பெறுவீங்க. இந்த இம்மையிலே 100 மடங்கு ஆசீர்வாதம். பேதுருடைய பாதத்தில் கொண்டு வந்த நிலங்களையும் பொருள்களையும் விற்று அவருடைய பாதத்தில் என்ன செஞ்சாங்க, வைத்தார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரிடத்திலிருந்து நம்ம ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும். நம்ம மற்றவங்களுக்கு இயேசுவை பற்றி, இயேசு உங்களை நேசிக்கிறார், இயேசு ஆசீர்வதிக்கிறார் என்று சொன்னால் முதல்ல நம்ம ஆண்டவரிடத்தில் ஆசீர்வாதத்தை என்ன செய்ய வேண்டும், பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ தான் மற்றவங்களுக்கு சுவிசேஷம் சொல்வதற்கு ஈஸியாக இருக்கும். இந்த ஞான இருதயம் நாட்களை நாம் கடந்து போயிடக்கூடாது. ஆண்டவரிடத்தில், ஆண்டவரே உம்மிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு என்ன ஆண்டவரே எனக்கு தடையாக இருக்கு, இன்னும் எந்த சுபாவங்கள் கர்த்தாவே தடையாக இருக்கிறது? ஆண்டவர் சொன்னார், ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்தும்படி. அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே என்ன செஞ்சிருக்கணும், அடங்கு இருக்கணும். இன்னைக்கு அடங்கதே முடியல. கர்த்தர் ஒரு வார்த்தையை சொன்னால் நம்ம ஒன்று என்ன செய்யறது. ஆண்டவர் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு எனது பிரியமம்மா, பிரியம். தேவன் நம்மளை ஆசீர்வதிப்பதற்கு வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அதனால் ஆண்டவரே, நாங்களும் ஞான இருதயம் உள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும் என்று சொல்லி நாம் ஜெபிக்க வேண்டும். கர்த்தர் நல்லவர், அப்படி கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் ஞானமுள்ள இருதயத்தை கர்த்தர் நமக்கு தருவாராக. ஆமென்.